வணக்கம். அதிகாரம் வெகுளாமை. குறள் 307. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைபிழையா தற்று. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைபிழையா தற்று. இக்குறளின் விளக்கம்: நிலத்தை கையால் அறைந்தவன் வலியில் இருந்து தப்ப இயலாது. நிலத்தை கையால் அறைந்தவன் வலியில் இருந்து தப்ப இயலாது. அதே போலத்தான் கோபப்படுபவனும் கேடு அடைவதில் இருந்து தப்பிக்கவே இயலாது. கோபப்படுபவனும் கேடு அடைவதில் இருந்து தப்பிக்கவே இயலாது என்று எடுத்துக்காட்டு கூறி கோபம் கொள்ளாமல் இருக்க கூறுகிறார் ஆசான் திருவள்ளுவர். நன்றி.